நண்பர்களே, நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I oil brake tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஆடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவனுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனர் வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, நல்ல பெரிய பம்பரு, பெரிய ஹூக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்காடாங்கில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கீர் பாக்ஸ் கிரவுண்ட் மிக மிக தெளிவான வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க. மற்றபடி வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குங்க. அதே மாதிரி வண்டியினுடைய ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எண்பது டு தொண்ணூறு பைசா டயர் இருக்குங்க. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஆயில் பிரேக் வண்டிங்க. பம்பர் நல்லா ஹெவியான பம்பரு, எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அப்படியே கொடுத்துருவாங்க. டாப்பு, பம்பர், ஹூக்கு பெட்டு எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் தாங்க இருக்குது. புக் இருக்குது, டேக்ஸ் இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் தான் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே, கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தேவை இருக்கவங்க நேரில் போங்க. நேரில் போகும்போதே உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போய் வண்டி engine gear box ground book paper எல்லாமே தரவாக செக் பண்ணி பார்த்து வண்டி விலை பேசி எடுத்துக்கலாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், மூணு ஓனரு, ஆயில் பிரேக் வண்டிங்க, ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டி. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா வண்டி ஓனர் சொல்கிறாருங்க. நேரில் போய் பேசும்போது வெரி ஃபைனலாக ரெண்டு நாற்பதுனா கொடுத்துருவாரு. அதுக்கு மேலே நேரில் போனீங்கன்னாலும் அனுசரித்து கொடுப்பாரு. தேவை இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போங்க. நேரில் போய்ட்டு வண்டி ஓட்டி பாட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் வரக்கூடிய வண்டி, ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ, நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. ஓன் யூஸ் வாடகைக்கு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்ரு, டெய்லரு, ஸ்ப்ரிங் கலப்பை எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.